வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி: தேன், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது சிறந்தது? முந்தைய காலங்களில் இனிப்பு சுவைக்காக தேன் அல்லது கருப்பட்டி அதிகம் பயன்படுத்தப்பட்டது. உணவுப் பொருள்கள் மட்டுமன்றி பொருள்களை பதப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மையும் தேனுக்கு உண்டு. தேனுடன் எலுமிச்சை சாறு மற்றும் வெந்நீர் கலந்து குடித்து வந்தால் இருமல், சளி, உடல் பருமன், நுரையீரல் நோய்கள் ஆகியவற்றுக்கு மருந்தாக இருப்பதோடு தோல் சுருக்கங்கள் ஏற்படாமல் சருமத்தை பொலிவுடன் வைத்திருக்கும். இளமையை தக்க வைத்துக் கொள்ள தேன் பயன்பாடு உதவுகிறது. காலையில் தேநீருக்கு பதிலாக இதை குடிக்கலாம். நீண்ட நாள்கள் தொடர்ந்து தேனை உட்கொண்டு வர மூளை தேய்மானம் அடைவதை தவிர்க்க முடியும். இயற்கையாக தேனீக்கள் தேனை சேகரித்து வைக்கும்போது அது கெட்டுப்போகாமல் இருக்க ஆன்டிபயாட்டிக் போன்றவற்றை சுரந்து கலந்து வைக்கின்றன. இதனால் தேனில் அதீத நோய் தீர்க்கும் சக்தி இருக்கும். கோடை காலத்தில் பூக்கும் வேப்பம்பூவிலிருந்து சேகரிக்கப்பட்ட தேனுக்கு அதிகப்படியான மருத்துவ குணம் உண்டு. அளவுக்கு அதிகமாக தேன் அருந்தினால் மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். அதேபோல இன்று கலப்பட தேன் பெருகியுள்ளதால் சுத்தமான தேனை பார்த்து வாங்க வேண்டியதும் அவசியம். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் கருப்பட்டி தேனுக்கு இணையான நன்மைகள் கொண்டது. சுக்கு மல்லியுடன் கருப்பட்டி கலந்து கப் சுக்கு காப்பியாக குடிக்க பல பயன்கள் கிடைக்கும். உடலின் வாதம், பித்தம் ஆகியவற்றை சமப்படுத்தி வயிற்றுப்புண்ணை ஆற்றும். தொடர்ந்து கருப்பட்டியை உணவாக சேர்த்து வர அதிலிருக்கும் இரும்புச்சத்து, calcium, vitamin E, vitamin B two ஆகியவை கிடைக்கும். கருப்பட்டி கிடைக்காத போது கரும்பு வெல்லத்தை பயன்படுத்தலாம். வெள்ளை சர்க்கரையை விடவும் கரும்பு வெல்லம் சிறந்தது. அதைவிட கருப்பட்டி சிறந்தது. அதைவிட சுத்தமான தேன் சிறந்தது. கருப்பட்டியில் கலப்படம் பெருகியுள்ளதால் சுத்தமாக பார்த்து வாங்க வேண்டியதும் அவசியம். நன்றி.